எத்தனை முறை ஒரு மனிதர் வந்து ஜோதிடரை அணுகி ஜாதகம் பார்க்கறது சிறப்பானதா இருக்கும் சார்?
ம் அதுக்கு அடுத்தபடியா ப்ளஸ் டூ முடிச்சு வந்துட்டான்.
ம்.
அதுக்கு அடுத்து அவனை எந்த மாதிரி கோர்ஸில் சேர்க்கணுன்றதுக்காக பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு அடுத்து வேலை வாய்ப்புக்கு பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
என்ன அமைப்புகள் ஒரு ஜாதகத்துல இருக்கணும் சார்?
தனித்தன்மை, இண்டிவிஜுவாலிட்டின்னு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குணம்.
ம்.
அந்த குணம்ன்றது அதுக்கு அடுத்து படிப்பு.
ம்.
இதை பூரா முடிவு பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடம் நல்லா இருக்கும்.
ஆனா சுக்கிரனும் பாதிப்பை தருவாரா?
சுக்கிரன் தான் பாதிப்பை தருவார்.
சுக்கிரன் தான் வருது.
ஆமா, நீங்க பெரிய பெரிய ஹை அபிஷியல்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஜாதகத்துல வந்து சனி நல்லா இருப்பார்.
ம். இப்ப வந்து அரசியல் ஆளுமைகளுக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவிட்டியையும் இல்ல நெகட்டிவிட்டியையும் சனி பகவான் தருவதற்கு காத்துட்டு இருக்கிறாரு சார்?
ம் சோம்பேறிகளுக்கு அநியாயத்துக்கு சிரமத்தை கொடுக்கும்.
ஆஹ்
ஏன்னா அவர் வந்து பன்னெண்டுல இருந்து சிரமத்தை கூடுவாரு.
ம்.
ஏதாவது ஒரு போதைக்கு அடிமை ஆக்கி விட்டுரும்.
ம்.
ம் ஆமா ஆமா.
சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. ம்.
அதாவது கோயில்ன்றது ஒரு பிசினஸ் சென்டர் கிடையாது இல்லையா?
உண்மை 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 சார்.
இது வந்து நம்ம கடமை.
ஆ.
கோயிலுக்கு போகணுன்றது நம்மளுடைய கடமை.
சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ஏதாவது புதிய தொற்றுக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா சார்?
வர்றதுக்கு வாய்ப்பு.
Thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர், வாஸ்து நிபுணர், ஜோதிட ஆசிரியர் அருள்வேல் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சார், இப்ப வந்து ஜோதிடத்தை மக்கள் பெரும்பாலும் வந்து நம்புறதுக்கு காரணமே வந்து இந்த பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து மக்கள் நம்புறாங்க அப்படின்றது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் நம்ம எடுத்துக்கலாம் சார்.
ம் ம்
ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அப்பதான் ஜாதகத்தை வந்து தூசி தட்டி அப்பதான் வந்து ஜோதிடர் கையில எடுத்துக்கொண்டு போய் கொடுப்பாங்க, ஆஹ் பார்த்து சொல்லுங்க எப்ப திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படின்றத.
ஆமா ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆ
அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வருஷத்துக்கு இப்ப இத்தனை இந்த ஒரு உங்களுக்கு ஒரு சுகர் இருக்கா, இத்தனை தடவை டாக்டரை பாருங்க அப்படின்ற மாதிரி மனுஷனுக்கு ஜாதகம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம் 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 ம்
அப்போ எத்தனை முறை ஒரு மனிதர் வந்து ஜோதிடரை அணுகி ஜாதகம் பார்க்கறது சிறப்பானதா இருக்கும் சார்?
ம் நல்லது நல்லது. அதாவது ஒரு விவரம் தெரிஞ்ச காலத்தில் சரிங்களா, இப்போ ஒரு பையன் அவன் படிப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்ன்றது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுக்கிறப்ப வரும் இல்லைங்களா?
ம். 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 கண்டிப்பா. ம்.
அப்போ வந்து அவனுடைய ஜாதகத்தை எடுத்து போய் ஒரு தகுதியான ஒரு ஜோதிடர்கிட்ட இவனை எந்த மாதிரி படிக்க வச்சா சரியாக வரும்.
ம். ம்.
அவன் படிக்கிறானா படிக்கல டென்த்து வரைக்கும் நம்ம படிக்க வைக்க தான் போகிறோம்.
ஆமா.
ஆனால் அதுக்கு அடுத்து எந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து படித்தா இவனுக்கு சரியாக இருக்கும்.
ம்.
எனக்கு என்னமோ ஆசை டாக்டர் ஆக்கணும் தான், அவன்கிட்ட இருக்கணும் இல்லையா?
<laughs> ம்.
அப்போ அவன் ஜாதகத்தை பார்க்கணும்.
ம்.
பார்க்குறப்ப அவனை வந்து இப்போயே ஒரு ஐடிஐல சேர்த்து விட்டுறலாமா, இல்லை பாலிடெக்னிக்கில் சேர்க்கலாமா, இல்லைன்னா ஒரு மேற்கொண்டு ப்ளஸ் டூ படிக்க வைக்கலாமா, அதுக்காக பார்க்கணும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தபடியாக ப்ளஸ் டூ முடிச்சு வந்துட்டான்.
ம்.
அதுக்கு அடுத்து அவனை எந்த மாதிரி கோர்ஸில் சேர்க்கணுன்றதுக்காக பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு அடுத்து வேலை வாய்ப்புக்கு பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
சரிங்களா? வேலை எப்போ கிடைக்கணும் வேணா பார்க்கலாம்.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் சொன்ன மாதிரி திருமணம் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய டேர்னிங் பாயிண்ட் அதுதான்.
ம். ம்.
ம் ஒருத்தன் நல்லவனாக்கிறதும் சரி, கெட்டவனாக்கிறதும் வாழ்க்கையினுடைய அமைப்பே அங்கே தான் இருக்குது.
ம்.
கண்டிப்பாக அதில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு.
ஓகே சார். இப்ப வந்து ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்பு இருந்ததுன்னா பெற்றோர்களாகி நீங்க பயப்படவே வேண்டாம்.
ம்
உங்க பிள்ளை சமத்தான பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கான் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரினா என்ன அமைப்புகள் ஒரு ஜாதகத்துல இருக்கணும் சார்?
மொத்தம் ஒரு ஜாதகத்தில் வந்து பனிரெண்டு வீடுகள் இருக்கு.
ம்.
இந்த பனிரெண்டு வீட்டில் பிரதானமான வீடு எது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு.
ம். ம்.
இந்த ஒன்றாம் வீட்டுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா ஒரு ஜாதகனுடைய குணத்தை தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ம்.
ஒருத்தனோட குணம் மட்டும் நல்லா இருக்கும் பட்சத்துல அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அதாவது விதி நல்லா இருக்கும். ஆங்கிலத்தை ஒரு அல அருமையான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேரக்டர் is டெஸ்டினின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
விதியே வாழ்க்கை. அந்த விதி எங்கிருந்து வரணும்? அந்த குணத்தால தான் விதி இது விதி அமையும்.
ம்.
அதனால ஒன்றாம் இடம் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கும் பட்சத்துல எவ்வளவு மற்ற வீடுகள்லாம் கெட்டு இருந்தா கூட அவன் அந்த குணத்தாலையும் முயற்சியாலையும் மேன்மை அடைஞ்சிருவான்.
ம்.
இதை அப்படியே மாத்தி போடுங்க.
ம்.
அதாவது ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரனுக்கு ஒருத்தன் பிறந்திருக்கான், நல்ல வீடு வாசலாம் வசதியா இருக்கு, டெய்லி மூணு நேரமும் அருமையான சாப்பாடு சாப்பிடலாம், ஏ இது மாதிரி ஏசி ரூம்ல எல்லாம் இருக்கான். அது அவனுடைய வாழ்க்கைன்னு சொல்ல முடியுமா?
ம்ஹும்.
சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவனுடைய தனித்தன்மை இண்டிவிஜுவாலிட்டின்னு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குணம்.
ம்.
அந்த குணம்ன்றது அதுக்கு அடுத்து படிப்பு.
ம்.
இதை பூரா முடிவு பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடம் நல்லா இருக்கு.
ம்.
அப்படி அங்கே கெட்டு போச்சுன்னு வைங்க, அவங்க அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் அவன் வந்து அவங்கள சார்ந்து சூப்பராக வந்துடுவான்.
ம்.
அவங்க அம்மா அப்பா இல்லாத காலத்துல அநியாயத்துக்கு சிரமம் கொண்டு போயிடுவான்.
ம். ஒன்றாம் இடம் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
சார், இப்ப வந்து ஒன்றாம் இடம் வந்து சிறப்பா இருந்ததுன்னா வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார். அதே மாதிரி வந்து ஒரு ஜாதகத்துல சனியை பார்த்து நிறைய பேர் பயப்படுவாங்க.
ம்
ஆஹா, சனி பகவான் வந்து என்னத்த நம்ம வாழ்க்கையை செஞ்சு விட்டுருவாரோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்.
ம்
இல்லைங்க, சனியை போல் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா
ஆனா சனியை பார்த்து இவ்வளவு பயப்படுறவங்க சுக்கிரனை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அவர் நம்ம ஃப்ரெண்டுங்க அப்படின்ற மாதிரி சுக்கிரனை பார்ப்பாங்க.
ஆமா ஆமா. அதான்
ஆனா சுக்கிரனும் பாதிப்பை தருவாரா?
சுக்கிரன் தான் பாதிப்பை தருவார்.
சுக்கிரன் தான் ஆஹ்
ஆமா, அதாவது அதுலயும் பழமொழி வச்சிருக்காங்க, குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும்னு.
உம் ஐயோ.
ஆமா, அதே மாதிரி சனி வந்து நீதிமான், சரிங்களா?
ஆஹ் உம்
அவன் கெடுதல் செஞ்சாலும் மெதுவா கெடுதல் கெடுவான், கொடுத்தாலும் மெதுவா கொடுப்பான், சரிங்களா?
உம் உம்
அதனால சனியை போல ஒரு அருமையான கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்றது சனிட்ட தான் கத்துக்கிற முடியும்.
உம்
நீங்க பெரிய பெரிய ஹை அஃபீஷியல்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஜாதகத்துல வந்து சனி நல்லா இருப்பார்.
ம். ம்.
அதுலேயும் குறிப்பாக அந்த அவங்க ஜாதகத்தில் இந்த நீங்கள் எப்படி சனியை பார்த்து பயப்படுவாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஒரு ஜாதகத்தில் வந்து ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு இந்த தசாபுத்தி வந்து அரண்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அவங்க அற அலறாங்களோ இல்லையோ அந்த ஜோசியர் வந்து அரட்டிடுவார் இல்லைங்களா?
<laughs>
ஆனால் யா யாருடைய ஜாதகத்தில் இந்த ஆறாம் வீடு, எட்டாம் வீடு அல்லது பன்னிரெண்டாம் வீடு நல்லா இருக்கோ அவன் தான் பெரிய பெரிய தொழிலதிபராக இருப்பான், பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான்.
ம். ம். ம்.
அதே நேரத்தில் அப்படியே மாற்றி சுக்கிரனுக்கு வந்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்கும், அது ஒரு மாயை.
ம். ம்.
அதுலேயே இவன் வந்து மயங்கி போயிடுவான்.
ஆ.
இதே மாதிரி நம்ம வாழ்க்கை இருந்துரும்னு இருந்து கடைசியில் அவனுடைய வாலிபத்தை இழந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு சின்ன பிரச்சனையை கூட சமாளிக்க முடியாம நொந்து போயிடுவான்.
<laughs> ம். ம்.
அதனால சுக்கிரன் தசை வந்தாத்தே ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
சனி வந்து யாரையும் கெடுக்கவே கெடுக்காது, அவனுக்கு தெரியும்.
ம். ம்.
அவன் தப்பு செய்யறேன்னா கூட இல்லை, இதை நம்ம செய்யறது தப்பு, மாத்திக்காருன்னா தப்பாகி போயிருன்றது அவனுக்கு ஆஹ் அதுதான் உணர வச்சுவிடும்.
ம். அப்பா மாதிரி மண்டையில ஒரு கொட்டு வைக்கிறவரு. ஆ.
ம் ஆ
சனி உணர வைப்பாரு. சரி, இப்ப வந்து சனியை பத்தி பேசும்போது சனி பகவான் வந்து இப்ப வந்து அஹ், sani peyarchi வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல.
ஆ ஆமாம் ஆமாம்
இப்ப sani peyarchi வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போறாரு, என்ன மாதிரியான சுப பலன்கள் கொடுக்க போறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும் சார்.
ஆமாம் ஆமாம் ஆ
பொதுவா வந்து சனி பகவான் இந்த வருஷம் என்ன மாதிரியான மாற்றங்களை சமூகத்துக்கு கொடுப்பாரு சார், தனிநபருக்கு இல்லாம?
ம் ம் ஆ அருமையான அருமையான கேள்வி.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு எதை அடிப்படையாக வச்சு பலன் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு பலன் சொல்லணும்.
ம்.
இது ஒரு நல்ல ஒரு இது.
ம். ம்.
இப்போ வந்து இவ்வளவு நாளாக பதினோராம் இடத்துல இருந்தார்.
ம்.
பதினோராம் இடம்ன்ற கும்பராசியில இருந்து இப்போ வந்து காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போறார், மீன ராசிக்கு போறார்.
ம். ம்.
இந்த மீனம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அயன சயன போகம், அயன சயன போகம்.
ம். ம்.
ஒரு ஜாதகத்துல அந்த சனி வந்து நல்லதை செய்யணும்னு வச்சாருன்னா படுத்துனே தூக்கத்தை கொடுத்துரும்.
ம்.
இதே இது கெடுதலை செய்யணுமா நாயா அலைய வைக்கும், சரிங்களா?
<laughs> தூக்கமே வராம மூணு மணி வரைக்கும் முழிக்க வைக்கும்.
ஆமா ஆமா. அதுக்கடுத்து அந்த மாதிரி வெண்ணு விட்டுரும்.
ம்.
இப்போ இப்போ மீன ராசிக்கு போகிறப்ப போக போறாரு.
ம்.
அந்த ஜாதகருக்கு இப்போ வந்து சனி தசையோ இல்லைன்னா சனி புத்தியோ நடக்கும் பட்சத்துல அந்த ஜாதகருக்கு வந்து அந்த அயன சயன போகத்துல கொஞ்சம் சிரமத்தை தரும்.
ம். ம்.
ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு வந்து பணப்புழக்கம் நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இல்லைன்னா சொத்து சொங்கள் வாங்குறது, அப்படி வாங்குறது வந்து அதிக நாளைக்கு அவருக்கு நிற்கும்.
ம்.
கொள்ள நாளைக்கு பத்து முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்காவது அதை அவர் வந்து வச்சிருப்பாருன்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம்.
ம்
சரிங்க சார். இப்ப வந்து அரசியல் ஆளுமைகளுக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவிட்டியும் இல்ல நெகட்டிவிட்டியையும் சனி பகவான் தருவதற்கு காத்துட்டு இருக்கிறாரு சார்?
ம் ம் அருமையான கேள்வி.
ம்.
இப்போ பாருங்க, அதே இதுதான் அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா மீனத்துல இருந்து இதை பார்க்குறாரு, கன்னி ராசியை பார்க்குறாரு.
ம். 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 ம்.
கன்னி ராசினாவே உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேமிப்பு கூடம்.
ம். ம்.
எதை எதை நம்ம சேமிக்கிறோமோ அது பூரா அங்கே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை குறிக்கும், உடம்புல இருக்கிற ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கும்.
ம். ம்.
இதை பூராமே இந்த இந்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அவர் வந்து கொடுப்பார்.
ம்.
அந்த மாதிரி நம்ம சொல்லிடலாம்.
ம். சரிங்க சார்.
அதே மாதிரி உழைப்பாளிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
ம் அது உடல் உழைப்பாக இருக்கலாம், மென்டல் அந்த மாதிரி இருக்கலாம். அந்த அமைப்புகளுக்கு பூரா நல்லா இருக்கும். உழைப்பாளிகளுக்கு சிறப்பாக இருக்கும்.
ம்.
சோம்பேறிகளுக்கு அநியாயத்துக்கு சிரமத்தை கொடுக்கும்.
ஆ.
ஏன்னா அவர் வந்து பன்னெண்டுல இருந்து சிரமத்தை கொடுவாரு, ஏதாவது ஒரு போதைக்கு அடிமை ஆக்கி விட்டு.
ம். ம்.
ம்.
சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
ம். சரிங்க சார். இப்ப வந்து கடந்த காலங்கள்ல புத்தாண்டு பலன் சொல்லும் பொழுது நம்ம எல்லாரும் இந்த கேள்வி கேட்டிருப்போம்.
ம்
அடுத்து வந்து என்ன கொரோனா மாதிரியான ஒரு நோய்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து நம்ம வந்து சுமூகமா போயிட்டு இருக்கும் பொழுது இருந்தாலும் வந்து அந்த ஒரு பயம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
ம் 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 ஆ
ஆஹா, இது மாதிரி எவனாவது ஒருத்தன் அடுத்து கிளம்பி வந்துருவானோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏதாவது புதிய தொற்றுக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா சார்?
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல.
ஏன் இல்லைன்னா இப்போ உங்களே சொன்னேன், இந்த ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ராசின்னு சொன்னேன், கன்னி ராசி இல்லைங்களா?
ம். ஆமா. ம். ம்.
அதனால அந்த மாதிரிலாம் எதுவும் வராது.
ம். சரிங்க சார். இப்ப வந்து தங்கத்தினுடைய விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ராக்கெட் வேகத்துல வந்து எகிரி எகிரி எகிரிக்கிட்டு இருக்கு சார்.
ம் ம்
அப்படிங்கிறப்போ ஆஹ் பொதுவா சனி பெயர்ச்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா கூட வந்து நம்ம வந்து தங்கத்துல வந்து சேமிக்கிறது வந்து சனி பெயர்ச்சிக்கு பிறகு, ஏன்னா வந்து இப்ப நிறைய கடைகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா போலியான ஹால்மார்க் முத்திரை இருக்கக்கூடிய தங்க நகைகள்லாம் விற்கிறத நம்ம பாக்குறோம்.
ம் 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 ம்
அப்படிங்கிறப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அந்த சனி பகவான் நம்ம கூட இருந்து நல்ல நகையை நம்மளை வாங்க வைப்பாரா, இல்ல இந்த மாதிரி போலி நகையை வாங்கி வச்சிருவாரா, அந்த மாதிரி பயங்கள் ஏதாவது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கா சார்?
நல்ல நல்ல கேள்வி.
ம்.
ஒரு இதில் சர்வேல பார்த்தேன், அது நாம் பார்த்தது கரெக்டான்றது இல்லை.
ம்.
கடந்த ஐந்து வருடத்துல தங்கத்தோட விலை ரெண்டு மடங்கு ஆயிருக்கு.
ம். உண்மை சார், உண்மை.
ம் ஆச்சரியமா இருக்கு.
ம். ம்.
பேங்க்ல இப்போ போட்டோம்னா பன்னெண்டு வருஷம் கழிச்சு டபுள் ஆகுது.
<laughs>
இங்க அஞ்சு வருஷத்துல தங்க விலை டபுள் ஆயிருக்கு. அப்புறம் சேமிக்கிறவன் எப்படி ஆசைப்படுவான் இல்லையா?
ம். கண்டிப்பா. இன்னைக்கே வந்து எட்டாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் ஆயிடுச்சு.
அதைத்தான் சொல்ல, டபுள் ஆயிருச்சு.
ம். ம்.
இதை விட பெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தங்கத்துல சேமிக்கிற நகை நட்டு ஓடுறதுன்றது வேற, இந்த தங்கத்துல சேமிப்பு பண்றதுன்றது ஒரு பாதுகாப்பான ஒரு இது.
ம். ம்.
அதை வந்து பேங்க்லேயே உங்களுக்கு வந்து கோல்டு பாண்டுன்னு இருக்கும் இல்லைங்களா?
ஆமா. ம்.
அது வந்து போஸ்ட் இது போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போடலாம், இல்லாட்டினா நம்ம எல்லா பேங்க்லேயுமே அந்த ஆப்ஷன் இருக்கு.
ம்.
இன்னைக்கு என்ன ரேட்டுக்கோ அதே ரேட்டுக்கு தங்கத்தை விலைக்கு வாங்க வேண்டியது.
ம்.
நாளைக்கு விற்கணும்னா கூட அதே ரேட்டுக்கு விற்கலாம்.
Digital gold.
ஆமாம், அங்கே வந்து செய்கூலி சேதாரத்துக்கு வேலை இல்லை.
ஆமா. நகைய வாங்குறதை விட இந்த மாதிரி கோல்டு பாண்ட் வாங்குறது சிறப்பானது.
ஆமாம், ஆனால் எத்தனை லே பெண்கள் அதை ஒத்துக்குருவான்னு தெரியல.
எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க.
எவ்வளவு செய்கூலி சேதாரம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாங்கிதான் ஆவேன்னுவாங்க.
<laughs>
அதை கொஞ்சம் மாற்றிட்டாங்கன்னா இது வந்து சேமிப்புன்னு நினச்சி வாங்கினா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். வேற என்னென்ன மாற்றங்கள்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக அமையும் சார்?
ம் ஆ ரைட் ரைட்.
ம்.
அதாவது இந்த சுகம்னு இருக்கு பார்த்தீங்களா, அத்தியாவசியம்னு ஒன்று இருக்கு.
ம். ம்.
அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த சுகம் ஆடம்பரம் இதை வந்து தவிர்த்துட்டோம்னாவே இந்த சனி பயிற்சி மிக சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, கன்னி ராசி.
ம்.
அது வந்து உழைப்புக்குரிய ராசி. அந்த உழைப்புக்கு யார் யாரெல்லாம் முக்கியத்துவம் தர்றாங்களோ அவங்க பூரா மிக சிறப்பாக இருப்பாங்க.
ம். ம்.
இந்த பன்னெண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு வந்து மீன ராசியில இருக்கு.
ம்.
இது பூராமே உங்களுக்கு வந்து ஒரு வகையான ஒரு மாயை. இந்த மாயை வலையில சிக்காம யதார்த்தமான ஒரு வாழ்க்கையோட வாழ்ந்துட்டான்னா அவனுக்கு பிறந்த சனி பகவான் வந்து நல்லா செய்வார்.
ம். ம்.
இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு கடைசி ராசிக்கு போறார்.
ம்.
ஒரு சுத்து சுத்தி இந்த முப்பது வருஷத்துல ஒரு சுத்து சுத்தி வந்து இப்ப திரும்ப புதுசா ஒரு ரெண்டரை வருஷம் இங்க இருந்துட்டு புதுசா மேச ராசிக்கு போய் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போறார்.
ம். ம். ம்.
அப்ப இந்த ஒரு ரெண்டரை வருஷத்துல நம்ம வந்து நம்ம சொல்ற மாதிரி நடந்துட்டாங்கன்னா சனி நூத்துக்கு நூறு நல்லது செய்வார்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்ப வந்து ஆஹ் பொதுவா மக்களுக்கு ஒரு மைண்ட் செட் என்ன அப்படி இருக்குன்னா, ஆஹ் நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும், அதுவும் இந்த மாதிரி வந்து guru peyarchi, sani peyarchi, ராகு கேது வந்து இடமாற்றம் இந்த மாதிரி நடக்கும் பொழுது அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் சரியாயிடும் அப்படின்ற ஒரு மன பிரம்மை அப்படி சொல்லலாம்.
ம் ம்
இன்னொரு பக்கம் வந்து உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ஆமா ஆமா ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
பாக்குறவங்களுடைய கண் பொறுத்து தான் சார் ரெண்டுமே அமையும் அப்படின்றப்போ, இப்ப வந்து நான் கோயிலுக்கு போறதுக்கு ஒரு காரணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், இல்ல நிஜமாவே பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், இந்த ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன ஸ்தலம் சொல்வீங்க சார்?
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம் அதாவது கோயில்ன்றது ஒரு பிஸ்னஸ் சென்டர் கிடையாது இல்லையா?
உண்மை, உண்மை, உண்மை சார்.
இது வந்து நம்ம கடமை.
ஆ.
கோயிலுக்கு போகணுன்றது நம்மளுடைய கடமை இல்லைங்களா?
கண்டிப்பா. ம்.
அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு நாலு நட்சத்திரம் பார்த்தா போய்க்கு இருக்கோம், அதெல்லாம் கிடையாது.
இல்ல.
அவங்கள போய் பார்க்க வேண்டியது அவங்க அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், காலில் விழுகணுன்ற அவசியம் கிடையாது.
ம்.
அவங்கள போய் நம்ம பார்க்குறோம், அவங்க நம்மளை பார்க்குறோம்.
ம்.
அந்த மொமெண்ட்ல எல்லாம் நமக்கு பரிவர்த்தனை ஆயிருது.
ஆ.
அது அது மாதிரி இல்லாம கோயிலுக்கும் அதே அதே சிந்தனையோட போகணும்.
ம். ம்.
கூப்பிட்ட வந்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், அடுத்து இதே மாதிரி வரணும்.
ம்.
அந்த ஒரு கேஷுவலான ஒரு நிலை இருக்கணும்.
ம்.
நான் வந்துட்டேன், அடுத்து வர்றப்ப உனக்கு இவ்வளோ காணி, இப்போ காணிக்கு இவ்வளோ போட்டிருக்கேன், அடுத்து வரப்போ உனக்கு இவ்வளோ போடுறேன், என் வேண்டுதலை பூரா செஞ்சு விடு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம். <laughs> ம்.
ஆ என்னோட கடமை வந்துட்டேன்னு சொல்லிட்டு வர்றோம். அதையும் நம்ம ஒரு நாலு நட்சத்திரத்தோடு போய் போய் செய்யறது ரொம்ப விசேஷம்.
ம்.
பொதுவாக அந்த சனி பெயர்ச்சிக்குன்றது பொதுவாக எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த ஒன்பது கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகமாவது நல்லதை செய்யணும்னு இருக்கும்.
ம். ம்.
அதை வந்து தகுதியான ஜோதிடர்கிட்ட காமிச்சு அது எந்த கிரகம்னு பார்த்துக்கிட்டு, ஆமா ஜாதகம் பார்க்கறதே நம்ம பொது பலன் பார்த்துக்கு இருக்கிறத விட ஒரு நம்மளை நாம ஏமாத்திக்கிறதுன்றது அதுதான்.
ஒரு ஒரு சுயஜாதகத்துக்கும் மாறும். ம். ம்.
இப்போ பத்து ஐநூறு செலவழிச்சிட்டாலும் பரவாயில்ல, நம்ம பகுதி உங்க பகுதியில் தகுதியான ஜோசியர் யாருன்னு பாருங்க, அவர்கிட்ட போய் ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம வந்து இதாகிக்கிறணும்.
ம். ம்.
அப்படி பார்க்குறப்ப எந்த கிரகம் இருக்கோ அந்த நட்சத்திர நாள்ல, இப்போ உதாரணத்துக்கு இப்போ செவ்வாய் நல்லதை செய்கிறாருன்னு வைங்க, செவ்வாய்க்குன்னு அந்தந்த ஏரியாவில் ஒரு தெய்வம் இருக்கும் இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ நான் நான் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன்னா எங்களுக்கு வந்து பழனி முருகன் தான்.
ம். ம்.
அவரை வந்து கார்த்திகை நட்சத்திரத்துல போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது.
ம். ம்.
ஒரே ஒரு தடவை செஞ்சா போதும். நீங்க வருஷம் பூரா ஒவ்வொரு கார்த்திகையிலும் போயிட்டு வரணுன்ற அவசியம்லாம் இல்லை.
ம்.
போனா நல்லது, போகலைன்றக்காக நம்ம சங்கடப்பட தேவையில்லை.
ம்.
அடுத்து தினசரி அது எந்த தெய்வமா சொல்லியிருக்கோமோ அந்த தெய்வத்தை மனசால கண்ணை மூடிக்கிட்டு மனசால கற்பனை தரிசனம் பண்றது ஒரு மூணு செகண்டு. இந்த மூணு செகண்ட் கண்ணை மூடி அவரை நினைக்கிறப்ப அந்த மூணு செகண்ட்ல உலகத்தவே மறந்துருக்கணும். அது மாதிரி இருந்துட்டோம்னா அந்த அற்புதத்தை நம்ம அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும்.
ம்.
வாயிலெல்லாம் சொன்னா புரியாது. ம்
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கந்தனை வந்து மனசார நினைச்சு அப்படி உணர்றவங்களுக்கு தான் சார் அந்த ஃபீலிங் என்ன அப்படின்றது தெரியும்.
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
உண்மை சார், உண்மை சார்.
அடுத்து அந்த க இறைவன் வந்து உங்களுக்கு வந்து மனிதன் ரூபத்தில் தான் வந்து காட்சியளிப்பாருன்னு சொல்றதெல்லாம் அதை அனுபவிச்சுதான் தெரியும்.
ம். ம். கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ம் கையில வேலும் கையில மயிலோ மயிலோ எல்லாம் வரணுன்ற அவசியம் இல்லை.
நமக்கு பிரச்சனைன்னு வர்றப்ப யாரெல்லாம் ஆறுதல் படுத்துறாங்களோ, யாரெல்லாம் நல்ல வார்த்தைகளை சொல்றாங்களோ அவங்க பூராமே கந்தன் ரூபம் தான்.
ஆ ஆ ரூபன் தான், ரூபன் தான்.
ம். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். நான் வந்து சனிப்பெயர்ச்சியில தொடங்கி வந்து கந்தன் கருணையை சொல்ற வரைக்கும் வந்து அஹ், ஜோதிடம் சம்பந்தமாகவும் நிறைய விளக்கம் கொடுத்தீங்க சார்.
ம் ஆ
சாமானியமான மக்கள் வந்து எப்படி வாழ்ந்தா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பத்தியும் சொன்னீங்க சார்.
ம் ஆ ஆ சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு.
வாழ்க வாழ்க வாழ்க.
நன்றி சார்.